Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் சோளம், கம்பு, உளுந்து வச்சு சிம்பிளாக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடியதான ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டீ காஃபிக்கு பதிலாக கூட எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொரியிற வரைக்கும் வறுத்தெடுக்கணும்னு அவசியம் இல்லை. கம்பில் லைட்டாக சூடு ஏறுற வரைக்கும் அதுலேருந்து நல்ல ஒரு ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுத்தெடுத்துக்கலாம். காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இதை எடுத்துக்கிடும் போது உடம்புக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே மாற்றி எடுத்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்து இதுவும் லைட்டாக பொரியிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வறுக்கும்போது ஒரு 2 நிமிஷத்துலேயே வறுபட்டு வந்துடும். ரொம்ப நேரம்லாம் ஆகாது, 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நல்லா இது போல் வறுத்ததுக்கப்புறமா இதையும் நம்ம மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிடுக்கும்போது இதில் உள்ள எல்லா பெனிஃபிட்டுமே நமக்கு கிடைக்கும். இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்தெடுத்து ஆற வச்சுக்கலாம். மூணுமே நல்லா ஆறி வந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல பைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். வாசனைக்காக இதோட ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக நொர நொர இருந்தால் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு தண்ணி டீ டம்ளரை விட கொஞ்சம் பெரிய டம்ளருக்கு 7 டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். லிட்டர் கணக்கில் 1.25 லிட்டர் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக 5 பேர் குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கம்பு, சோளம், உளுந்து மூணுலேயும் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால ரத்த சோகை வராமல் தடுக்கும். எலும்பு வலி, முதுகு வலி பிரச்சனை இருக்கவங்க வாரத்தில் 2-3 நாள் காலையில் டீ காஃபிக்கு பதிலாக எடுத்துக்கிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நல்ல ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம், லோ ஃப்ளேம் மாற்றி மாற்றி நல்லா கலந்துக்கிட்டே இருக்கும்போது நல்லா கொதி வரணும். நல்லா இது போல் லைட்டாக கொதிக்க வரும்போது அப்பப்போ எடுத்து இடையிடையே கிளறி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா இதோட இனிப்புக்கு எந்த கப்பில் கம்பு சோளம்லாம் எடுத்தோமோ அந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் எடுத்த அளவுக்கு இதோட இனிப்பு கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஹையாக வேணும்னு நினைக்கவங்க கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக இதோடு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதோட ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்செடுத்து இதோட சேர்த்துக்கிறேன். இல்லைனா தேங்காய் பூ எடுத்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே நம்ம வறுத்து செய்கிறதுனால நல்ல வாசனையாகவும் இருக்கும், குடிக்கிறதுக்கு நல்ல ருசியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த ரெசிபி. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே நல்லா கேட்டு வாங்கி விரும்பி குடிப்பாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, நல்ல மருத்துவ குணம் நிறைந்த ரெசிபியை இன்றைக்கே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.